விற்பனை பணிப்பெண்ணான சரஸ்வதி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு இந்திய இளைஞர்கள் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. பெட்டாலிங் ஜெயா நீதிமன்றத்தில் மஜிஸ்ட்ரேட் ஷாரில் அனுவார் முஸ்தபா முன்னிலையில் இன்று திங்கட்கிழமை நிறுத்தப்பட்ட தகவல் தொழில்நுட்ப அதிகாரியான இருபத்தி ஆறு வயது கே கார்த்திக் மற்றும் ஒரு லோரி ஓட்டுநரான இருபத்தி மூன்று வயது ஏ ஹரிபிரசாந்த் ஆகிய இருவரும் சரஸ்வதியை கொலை செய்ததாக குற்றச்சாட்டில் தெரிவிக்கப்பட்டது. குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது கூடியபட்சம் நாற்பது ஆண்டு சிறை தண்டனை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டம் முன்னூற்று இரண்டு பிரிவின் கீழ் கார்த்திக்கும் ஹரிபிரசாந்தும் குற்றஞ்சாட்டப்பட்டனர். கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் அதிகாலை இரண்டு மணி வரை செர்டாங் ஸ்ரீ கம்பாங்கான் புலு வட்டார் எஸ்டேட் சாலை வட்டத்திற்கு அருகில் ஜாலான் ஆர்கிட் என்ற இடத்தில் இருபத்தி நான்கு வயதுடைய சரஸ்வதி என்ற சான் சி சியோங்கை மிக கொடூரமாக கொலை செய்து அவரை நிர்வாணப்படுத்தியதாக இருவருக்கு எதிரான குற்றச்சாட்டில் தெரிவிக்கப்பட்டது. இது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டதால் குற்றஞ்சாட்டப்பட்ட இருவரிடம் எந்த ஒரு வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. இவ்வழக்கு விசாரணை ஷா அலாம் உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படுகிறது. இருவருக்கும் ஜாமீன் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இவ்வழக்கு விசாரணை அடுத்த ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.